இதே நிலை நீடித்தால் இருக்கின்ற தொழிலாளர்களும் சென்று விடுவார்கள், கடைகளும் அடைக்கப்படும். ஐநூறு இருந்த வரி ஐயாயிரம், இந்த ஐயாயிரம் ரூபாய் வரி இப்போ ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும் இருக்குது. இப்படி வச்சு போயிட்டே போறாங்க. எப்படி மக்கள் இருப்பாங்க போவாங்க? நாளை முதல் அனைத்து கடை அனைத்து வியாபார கடைகளிலும் கருப்பு கொடி கட்டி எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்துக் கொள்ளுங்கள். அனைத்தும் அடைக்கப்படும். அதற்கான முழு முயற்சி முழு முயற்சி முழு
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் அரிசி கடைவீதியில் உள்ள அனைத்து வியாபாரிகள் சங்க பேரவை அலுவலகத்தில் திருப்பூர் அனைத்து வியாபாரிகள் சங்க பேரவை உறுப்பினர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தலைவர் துரைசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஒன்றிய அரசு வாடகை கட்டிடங்களுக்கு பதினெட்டு சதவீத ஜி எஸ் டி வரி விதித்திருப்பதன் மூலமாக வாடகை உயரும் அபாயம் உள்ளது. இதன் காரணமாக வணிகர்கள் பாதிப்படைவார்கள். அதேபோல் தமிழக அரசு உயர்த்தப்பட்டுள்ள சொத்து வரி, தொழில்வரி உள்ளிட்டவற்றை பரிசீலனை செய்ய வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு உயர்த்தப்பட்ட வரி அதிகமாக இருப்பதாகவும், தற்போது அதைவிட அதிகமாக வரி உயர்த்தப்பட்டுள்ளது. ஆண்டுக்கு ஆறு சதவீத வரி உயர்வு என்பது தொழில் நடத்த முடியாத சூழலுக்கு கொண்டு செல்லும். அதேபோல் மின் கட்டண உயர்வு உள்ளிட்டவற்றை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒன்றிய, மாநில அரசுகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் நாளைய தினம் முதல் திருப்பூர் முழுவதும் உள்ள பல சரக்கு கடைகள், பேக்கரி, காய்கறி கடைகள் உள்ளிட்ட அனைத்திலும் கருப்புக்கொடி ஏற்றி தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்துவதாகவும், வருகின்ற பதினெட்டாம் தேதி அன்று காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அனைத்து விதமான கடைகளையும் அடைத்து தங்கள் எதிர்ப்பை தெரியப்படுத்த இருப்பதாகவும் தெரிவித்தனர். ஒன்றிய மாநில அரசுகள் வரி உயர்வுகளை திரும்ப பெற வேண்டும் என இந்த போராட்டத்தின் மூலம் கேட்டுக்கொள்ள இருப்பதாகவும் தெரிவித்தனர்.
இந்த அனைத்து வியாபாரிகள் சங்க சங்க கூட்டமும் அனைத்து தொழில் அமைப்புகளின் கூட்டமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது மாநகராட்சியினுடைய சொத்து வரி அபரிவிதமாக உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அதை கட்டுப்படுத்துவதற்கு அவர்களுடைய ஆளுங்கட்சிகளுக்குள்ளேயே பிரச்சனைகள் பெரிதாக வெடித்து கொண்டிருக்கிறது. இதனால் பொதுமக்களும் வியாபாரிகளும் மிகவும் பாதிக்கப்பட்டு கடந்த இரு ஒரு வருட கடந்த வருடத்திலேயே ஐயாயிரம் ரேஷன் கார்டுகளை மாநகராட்சியிலே வந்த கலெக்டர் ஆபீஸில் ஒப்படைத்து விட்டு வெளியூரிலிருந்து வந்த வியாபாரிகள் தொழிலாளர்கள் அனைவரும் சென்று விட்டார்கள். வியாபார சூழ்நிலை மிகவும் மோசமாக இருக்கிறது. இதே நிலை நீடித்தால் இருக்கின்ற தொழிலாளர்களும் சென்று விடுவார்கள், கடைகளும் அடைக்கப்படும். ஆகவே அரசு என்பது வியாபாரிகளை பொதுமக்களை காப்பாற்றுவதற்குத்தான் ஓட்டு வாங்குகிறார்கள். ஆனால் ஓட்டு வாங்கிய பிறகு எதையுமே நினைப்பதில்லை. கடந்த போன சட்டமன்றத்திலே பத்து வருடங்களாக வரி விதிக்கவில்லை, வரி விதியுங்கள் என்று கூறினார்கள். கூறியவர்கள் எந்தெந்த முறையில் எப்படி எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆகவே அதிகாரிகளும் அவர்கள் அவர்களுடைய சௌகரியத்திற்கு செஞ்சு கொண்டு இருக்கிறார்கள். அதாகப்பட்டது ஐநூறு இருந்த வரி ஐயாயிரம், இந்த ஐயாயிரம் ரூபாய் வரி இப்போ ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும் இருக்குது. இப்படி வச்சு போயிட்டே போனா எப்படி மக்கள் விற்பாக்க போவாங்க? அதனால உடனடியாக வரியை குறைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கரண்ட் சார்ஜ் வீட்டுக்கு அஞ்சு ரூபாய் ஆச்சு, தொழிற்சாலைகளுக்கு பத்து ரூபாய் ஆச்சு. இப்படி பண்ணிட்டு இருந்தது எந்த தொழில் நடக்கு? உங்களுக்கெல்லாம் தெரியும், தொழிலே பாதி நின்று போச்சு. விசைத்தறிக்காரெல்லாம் தறி வித்து போட்டு கண்ணில் தண்ணி விட்டுட்டு கொண்டு இருக்கிறாங்க. அதனால தமிழக அரசு என்ன, முதலமைச்சர் என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டு சமாச்சாரத்தை உடனே தலையிட்டு இதை உடனடியாக மாற்றி அமைக்க வேண்டும். ஏற்கனவே இருக்கும் வரியே அதிகமாக இருக்கிறது, அந்த வரியை நீடிக்க வேண்டும். புதிதாக அந்த வரியை விதிக்க கூடாது என்ற கதையும், அதே மாதிரி மின்சார கட்டணத்தை தமிழக அரசினுடைய செயல்பாட்டில் இல்லாவிட்டாலும் அதனுடைய கரண்ட் வாரியத்திடம் பங்கு போட்டு பேசி அதையும் குறைக்க வேண்டும் என்று அதற்காகவே அதே மாதிரி இந்த வாடகை கட்டடங்களுக்கு எல்லாம் பதினெட்டு பெர்சன்ட் ஜிஎஸ்டி வரி, ஜிஎஸ்டி வரி பத்தாயிரம் ரூபாய் வரேன்னா நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஜிஎஸ்டி வரி பதினெட்டு பெர்சன்ட் கட்டணும். அப்ப என்ன பண்ணுவாங்க? கடை ஓனர்களெல்லாம் வரி வச்சு பண்ணுவாங்க. வியாபாரி எப்படி வாடகை வச்சு பண்ணுவாங்க? வாடகை வச்சு பண்றப்ப எப்படி கட்டுவாங்க? அதனால கடைகள் காலி ஓடி நிலவும் வரும், தொழில்கள் மிகவும் நசி நலிவடைந்து விடும். ஆகவே உடனடியாக மத்திய சர்க்கார் இந்த பதினஞ்சு பர்சன்ட் வரியை சுத்தமாக ரத்து செய்ய வேண்டும். தமிழக அரசு பழைய வரியையே இருக்க வேண்டும். கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு என்ன வரி இருந்ததோ அந்த வரியை இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தவே இந்த போராட்டம் நடைபெறுகிறது. நாளை முதல் அனைத்து கடை அனைத்து வியாபார கடைகளிலும் கருப்பு கொடி கட்டி எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் அடுத்த புதன்கிழமை பத்தொன்பது
பதினெட்டு பன்னெண்டு
பத்தொன்பது பன்னெண்டு அன்று பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதன்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை அனைத்து வியாபாரிகளும் மார்க்கெட்டு, பஸ் இருக்கிற கடைகள், வணிக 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 வளாகங்கள் அனைத்தும் அடைக்கப்படும்.
புதன்கிழமை
அதற்கான முழு முயற்சி முழு முயற்சி முழு ஆதரவு கொடுக்க எங்களுக்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அதே நேரத்திலே இந்த கார்பரேட் கம்பெனிகள் இருக்கின்றதை அதையுமே ஏற்பாடு செய்வோம் என்று கூறி கூறுகிறேன். வணக்கம்.
ஆனா இது வந்து மாவட்டம்
திருப்பூர் மாவட்டம் அவனாசி அவனாசி பெருமாநல்லூர், பல்லடம் எல்லாம் வருது.
ஆனா இது தொழில் நிறுவனங்கள்ல பணி நிறுவனம் அதுவும் உள்ளதா
பணி நிறுவனத்துக்கு சொல்லுவோம். வந்திருந்தாங்களே போன மீட்டிங்காக வந்திருந்தாங்களே, சைமா வந்திருந்தாங்க, அந்த டீமா டீமா வந்திருந்தாங்க, டெக்மா.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.